அனைவருக்கும் வணக்கம். TNPSC and TET Tamil இலக்கியம் பகுதி தொண்ணூற்றி ஒன்றில் இன்று பட்டினப்பாலை எனும் நூலை பற்றி படிக்கவிருக்கிறோம். பட்டினப்பாலை எனும் நூலை எழுதியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் ஆவார். பட்டினப்பாலை என்னும் நூல் பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு நூல்களில் ஒன்றாகும். பட்டினப்பாலை எனும் நூல் பத்து பாட்டு நூல்களில் ஒன்றாகும். இந்நூல் பார்த்தீங்கன்னா அகம் சார்ந்த நூலாகும். அதாவது பத்து பாட்டும் எட்டு தொகையும் சங்க இலக்கியங்களாகும். இவைகள் இரண்டுமே பார்த்தீங்கன்னா பதினெண் மேற்கணக்கு நூல்களாகும். பத்து பாட்டு எட்டு தொகை இவை இரண்டுமே பார்த்தீங்கன்னா பதினெண் மேற்கணக்கு நூல்களாகும். பத்து பாட்டு நூல்களில் ஒன்றுதான் இந்த பட்டினப்பாலை எனும் நூலாகும். இந்நூலின் ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் ஆவார். இந்நூலின் பாட்டுடை தலைவன் யார் என்றால் கரிகால் சோழன் ஆவார். இந்நூலின் பாட்டுடை தலைவன் கரிகால் சோழன் ஆவார். பெயர் காரணம் தெரிஞ்சுக்கலாம். பாலைத்திணையையும் காவிரி பூம்பட்டினம் நகரின் வளத்தையும் கூறுவதால் பட்டினப்பாலை என பெயர் பெற்றது. இந்த நூலில் பார்த்தீங்கன்னா பாலைத்திணையை பற்றியும் காவிரி பூம்பட்டினம் எனும் இந்த நகரின் வளத்தை பற்றியும் கூறுவதால் இந்த நூலுக்கு என்ன பெயர் வந்தது? பட்டினப்பாலை எனும் பெயர் பெற்றது. அடுத்து இந்நூல் பண்டைய சோழ நாட்டின் சிறப்பு, சோழ நாட்டின் தலைநகரான காவிரி பூம்பட்டினத்தின் சிறப்பு, அந்நாட்டின் செல்வ வளம், கரிகாலனுடைய வீரச் செயல்கள், மக்களின் வாழ்க்கை முறை ஆகியவற்றை எடுத்து கூறுகிறது. இப்பாடலில் எத்தனை அடிகள் உள்ளன எனில் முன்னூற்றி ஓர் அடிகள் உள்ளன. இப்பாடல் முன்னூற்றி ஓர் அடிகளால் ஆனது. அடுத்து கரிகால் சோழன் கடலில் கப்பல்கள் செலுத்தி சுங்க முறையை ஏற்படுத்தி வெளிநாடுகளுடன் வாணிப தொடர்பு ஏற்படுத்தி இருந்தான் எனும் செய்தியை இந்நூலின் வாயிலாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலையில் குறிப்பிட்டிருக்கும் கரிகால் சோழன் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வாழ்ந்தவன் ஆவான். காவிரி பூம்பட்டினம் இவனுடைய தலைநகரம் ஆகும். இவன் இளைஞனாய் இருந்தபோது பகைவரால் சிறைப்பிடிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டான். பிறகு சிறையிலிருந்து தப்பி தனக்குரிய அரசாட்சியை கைப்பற்றி பிறகு தன் பகைவர்களின் மீது படை திரட்டி சென்று அவர்களை வீழ்த்தி வெற்றி பெற்றான் எனும் இச்செய்தி பட்டினப்பாலையின் இறுதியில் கூறப்பட்டுள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா கரிகால் சோழன் சிறுவனாய் இருந்தபோது அவனை கொல்ல பகைவர்கள் சூழ்ச்சி செய்து அவனின் இல்லத்திற்கு தீ வைத்தனர். அஞ்சாமல் கரிகால் சோழன் பார்த்தீங்கன்னா அத்தீயிலிருந்து வெளிவந்து தப்பித்தான். அவன் தீயிலிருந்து வெளிவரும் போது அவனுடைய கால் தீப்பட்டு கரிந்து போனதால் கரிகால் சோழன் என பெயர் வந்தது. கரிகால் சோழன் என பெயர் வர காரணம் இதுதான். அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை எனும் இந்நூலை பாடியதற்காக கடியலூர் உருத்திரங்கண்ணனாருக்கு கரிகால் சோழன் பதினாறு நூறாயிரம் பொற்காசுகள் பரிசளித்தான். அதாவது பதினாறு லட்சம் பொற்காசுகள், சரிங்களா? பதினாறு நூறாயிரம் பொற்காசுகள் பரிசளித்தான் என கலிங்கத்து பரணி கூறுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்நூலுக்கு வஞ்சி நெடும்பாட்டு எனும் பெயர் இருந்தது என தமிழ் விடு தூது எனும் நூலில் கூறப்பட்டுள்ளது. அப்போ பட்டினப்பாலை எனும் நூலுக்கு வேறு பெயர் என்ன பார்த்தீங்கன்னா வஞ்சி நெடும்பாட்டு. அடுத்து இந்நூல் அரங்கேற்றப்பட்ட இடம் எது பார்க்கலாம். இந்நூல் அரங்கேற்றப்பட்ட இடம் பதினாறு கால் மண்டபம் ஆகும். பிற்கால பாண்டிய மன்னன் ஒருவன் சோழ நாட்டை வென்று அதன் தலைநகரை அழித்த போது அந்நகரில் இந்நூல் அரங்கேற்றப்பட்ட பதினாறு கால் மண்டபத்தை அழிக்காதிருக்க ஆணையிட்டான் என இச்செய்தி பார்த்தீங்கன்னா திருவெள்ளரை கல்வெட்டு கூறுகிறது. அடுத்து இந்நூல் அமைப்பு படிக்கலாம். திணை பார்த்தீங்கன்னா நெய்தல் திணையும் பாலை திணையும். துறை பொருள்வயின் பிரிய கருதிய தலைவன் செலவழங்குதல். பாவகை பார்த்தீங்கன்னா இடையிடையே ஆசிரியப்பா அமைந்த வஞ்சிப்பா ஆகும். அடி எல்லை முன்னூற்றி ஒன்று. அடுத்து மறைமலை அடிகள், இரா ராகவர் ஆகியோர் பார்த்தீங்கன்னா இந்நூலுக்கு உரை எழுதியுள்ளனர். அடுத்து சோழ நாட்டின் பழம்பெரும் நகரமாகவும் தலைநகரமாகவும் துறைமுகமாகவும் விளங்கிய காவிரி பூம்பட்டினம் தமிழகத்தில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கீழக்கோடியிலே காவிரி நதி கடலோடு கடக்கும் இடத்தில் உள்ளது. சரிங்களா? அதாவது சோழ நாட்டின் பழம்பெரும் நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காவிரி பூம்பட்டினம். தலைநகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காவிரி பூம்பட்டினம். துறைமுகமும் காவிரி பூம்பட்டினம் தான். சரிங்களா? இது எங்கே அமைந்துள்ளது? மயிலாடுதுறை மாவட்டத்தில் கீழக்கோடியில் காவிரி நதி கடலோடு கடக்கும் இடத்தில் அமைந்துள்ளது. சரிங்களா? இப்போது இது ஒரு சிறிய ஊராகும். ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் இந்த நகரம் கடலில் மூழ்கிவிட்டதாக சொல்லப்படுகிறது. மணிமேகலையில் பார்த்தீங்கன்னா காவிரி பூம்பட்டினம் கடலில் மூழ்கிய செய்தி காணப்படுகிறது. மணிமேகலை எனும் நூலில் பார்த்தீங்கன்னா காவிரி பூம்பட்டினம் கடலில் மூழ்கிய செய்தி காணப்படுகிறது. அடுத்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார் ஆசிரியர் படிக்கலாம். பட்டினப்பாலை எனும் நூலை இயற்றியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் ஆவார். கடியலூர் என்பது அவருடைய ஊர் பெயராக இருக்கலாம் என கருதப்படுகிறது. பத்து பாட்டில் உள்ள பெரும்பாணாற்றுப்படை எனும் நூலினை இயற்றியவரும் இவரே ஆவார். ஆக பத்து பாட்டில் இரண்டு நூல்களை இயற்றியுள்ளார். ஒன்று பட்டினப்பாலை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெரும்பாணாற்றுப்படை ஆகும். அடுத்து பட்டினப்பாலையின் பாட்டுடை தலைவன் யார் என்றால் கரிகால் சோழன் ஆவார். பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யார் என்றால் தொண்டைமான் இளந்திரையன் ஆவார். சரிங்களா? அப்போ இவர் பார்த்தீங்கன்னா உருத்திரங்கண்ணனார் இரு மன்னர்களின் அன்புக்கு உரியவராக வாழ்ந்தவர் என்பதை அறிய முடிகிறது. அதாவது கரிகால சோழனை பற்றியும் எழுதியிருக்காரு, தொண்டைமான் இளந்திரையனை பற்றியும் எழுதியிருக்காரு. சரிங்களா? இரண்டு மன்னர்களை பற்றியும் இவர் வந்து எழுதியதுனால இவர் வந்து இரண்டு மன்னர்களின் அன்புக்கு உரியவராக இருந்திருக்கலாம் என அறிய முடிகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.